எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, Brown Discharge After Period. இது எப்படின்னாக்கா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இது எல்லா பெண்களுக்கும் வர்றது கிடையாது, இருந்தாலும் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. இது Brown Discharge ஆஃப்டர் பீரியட்னாக்கா பீரியட்ஸுக்கு அப்புறமா இல்லைன்னா முன்னாடி அந்த நமக்கு வெள்ளப்படும்ல பெண்களுக்கு, அதே மாதிரி இது ரோஸ் கலர்லேயோ ப்ரௌன் கலர்லேயோ வரும். அது வந்து பீரியட்ஸ் மாதிரி ஜாஸ்தியாக வராது, கொஞ்சம் கொஞ்சமாக திட்டு திட்டாக வரும். சரிங்களா? இதை டாக்டர்ஸ்ட்டு நம்ம வந்து கேட்டோம்னாக்கா இது ஆபத்தானதான்னு கேட்டால் கண்டிப்பாக ஆபத்தானது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. சரிங்களா? இதுக்கு ரீசன் என்னென்ன பார்த்தீங்கன்னா நிறைய ரீசன்ஸ் இருக்குது. அதான் கருத்தடை மாத்திரை சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நிறைய பேருக்கு இது வருதுன்னு சொல்கிறாங்க. அப்புறமா பாதுகாப்பற்ற தவறான உடலுறவு கொள்வதனாலும் வருதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தோம்னா லேட் பீரியட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கும் வருதுன்னு சொல்கிறாங்க. அப்புறமான கர்ப்பமாவதற்கான அறிகுறியாகவும் இது இருக்கலாம் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ஹார்மோன் இன்பேலன்ஸ்னால் இருப்பதனாலையும் இதை மாதிரி ப்ராப்ளம் இருக்கலாம். ஸ்ட்ரெஸ்ஸு ஜாஸ்தியாக இருந்தாலும் இதை மாதிரி ப்ராப்ளம் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த Brown Discharge After Period இதை மாதிரி ரீசன்னாலையும் இருக்கலாம் அப்படின்னு டாக்டர்ஸ் தெரிவிச்சிருக்காங்க. முதல் நம்ம இது எப்படி வருது, பீரியட்ஸுக்கு முன்னாடி வருதா இல்லை பீரியட்ஸுக்கு அதற்கடுத்து ஒரு 2-3 நாள் கழிச்சு நமக்கு வருதா, இந்த 7 டேஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வருதான்னு நம்ம செக் பண்ணணும். அதுக்கப்புறமா கம்மியாக வருதா இல்லை ஜாஸ்தியாக போதானோ நம்ம பார்த்துக்கணும். இதில் முதல் காரணம் டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா லேட் Period தான் சொல்கிறாங்க. அதாவது ஒரு 2 மந்த்து நமக்கு Period ஆகாமல் இருந்துச்சு, அதுக்கப்புறம் பீரியட்ஸ் ஆகுதுன்னு வச்சுங்களேன். அந்த பீரியட்ஸ் ஆகி ஒரு 4 டேஸ் இருந்துட்டு திருப்பியும் நின்றுடும். ஒரு 1 வீக் கழிச்சு திருப்பியும் லைட்டாக பட்டுட்டே இருக்கும். இது எதனால் வருதுனாக்கா ஏற்கனவே வயிற்றில் உள்ள அந்த கருமுட்டை கழிவுகள் வந்து கொஞ்சம் வந்து மீதி வராமல் இருக்கனால அந்த மீதியை அப்பப்போ வெளியிடுறனாலையும் வரலாம். சரிங்களா? அதுக்கு இது வந்து ஒரு மாதிரி கெட்ட நாற்றம் எடுக்கும், ரொம்ப இடுப்பு ரொம்ப பெயினாக இருக்கும். இது கருப்பை தொற்று ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருப்பைக்கு அல்லது கருமுட்டை குழாய்களும் இந்த Brown Discharge ஆஃப்டர் பீரியட்னால பாதிக்கும்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறமா டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கனாக்கா பாதுகாப்பற்ற அதாவது உடலுறவு வச்சுட்டு அதுக்கப்புறமா ரத்தம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நம்ம கண்டிப்பாக போய் டாக்டரை பார்க்கணுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது வந்து கேன்சராகவும் இருக்கலாம். அதாவது ஒன்றா இருந்துட்டு அதுக்கப்புறம் ப்ளீடிங் ஆனிச்சுன்னா டாக்டரை பார்க்கணும், இது கர்ப்பவாய் புற்றுநோயாகவும் இருக்கலாம் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறமா ஓவர் ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடாது. அப்படி ஓவர் ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் இதை மாதிரி இடையில அந்த மாதிரி Brown Discharge After Period வரும்னு சொல்கிறாங்க. இதனால கடுமையான மாதவிடாய் பிடிப்புகள் அது மாதிரிலாம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா இந்த பிரச்சனையை சமாளிக்க நம்ம என்ன பண்ணோம், டாக்டரை தான் பார்க்கணும். இதுக்கு வேற சொல்யூஷனே கிடையாது. கை மருத்துவம், ஹோம் ரெமெடிஸ் இதெல்லாம் கை கொடுக்கவே கொடுக்காது. கண்டிப்பாக டாக்டரை போய் பார்க்கணும். அவங்க பார்த்து ஸ்டார்டிங்கில் வந்து நமக்கு சில மருந்துகளை தருவாங்க. ஆனால் இது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் பட்சத்தில் பேப்ஸ்மியர் சோதனையை பரிந்துரை செய்வாங்க. சரிங்களா? அதுக்கும் இல்லாமல் அதுக்கடுத்த மருத்துவ பரிசோதனைகள், அறுவை சிகிச்சை, ஹீமோதெரப்பி, அது மாதிரி எந்த அளவுக்கு ஸ்டேஜு, இதுக்கு புற்றுநோயா இல்லை சாதாரணமா அப்படின்னு அவங்க செக் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிக்கணும். எதுவாக இருந்தாலும் இந்த Brown Discharge After Period வந்துச்சுன்னா ஒரு நல்ல கைனகாலஜிஸ்ட் டாக்டர்கிட்ட போய் பார்க்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா கர்ப்பப்பையிலேருந்து தான் இது எல்லாமே இதாகுது. இது ரொம்ப கிரிட்டிக்கல்னு சொல்கிறாங்க டாக்டர்ஸு. மறக்காமல் இந்த மாதிரி யாருக்கோ ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக டாக்டரை போய் பாருங்கள். அதற்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கங்க. எடுத்துகிட்டு உங்களை ஆரோக்கியமாக பார்த்துங்க. ஓகேங்களா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.